ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன் எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய பலன். தை பிறந்தா வழி பிறக்கும். அனைவருக்குமே தை பொங்கல் நல்வாழ்த்துக்கள். குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு எல்லாருமே இதுதான் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்படா தை மாசம் பிறக்கும், நமக்கு எப்படா நல்ல காலம் பிறக்கும்னு சொல்லி எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய மாதம் தை மாதம். தேவர்களுக்கு உத்தராயண காலம் சொல்லுவாங்க. அதாவது தேவர்களுக்கு இது நாள் வரை இரவு பொழுது, இப்பொழுதுதான் பகல் பொழுது, அதான் விடிவு காலம் பிறந்தாச்சு. தை போச தை பிறந்தா வழி பிறக்கணும் இந்த பலபலியை சொன்னாங்க. அப்படி தை மாசம் எப்படிப்பட்ட ஒரு பன்னிரெண்டு ராசிக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார். ஃபர்ஸ்ட் பண்டிகை காலம், அந்த வருடத்துல ரெண்டே பண்டிகை, அதாவது மூணு பண்டிகை காலம் வருது. தை மாத பொங்கல், பொங்கல் பண்டிகை ரொம்ப எல்லாருமே தமிழனா பிறந்த அனைவருமே தை மாசத்துல வரக்கூடிய பொங்கல் பண்டிகையில கண்டிப்பா கலந்துக்கிட்டு விசேஷமா கொண்டாடுங்க. பதினாலாம் தேதி, பதினஞ்சாம் தேதி, பதினாறாம் தேதி பாத்தீங்கன்னா உழவர் திருநாள், அதாவது ஆஹ் மஞ்சு வரட்டுன்னு சொல்லுவாங்க. எல்லா கிராமத்திலையும் பாருங்க அந்த விசேஷம் ரொம்ப விசேஷமான ஒரு பண்டிகை. தமிழனா பிறந்தா கண்டிப்பாக இதெல்லாம் கலந்துக்கிட்டு எல்லாருமே பொங்கல் பண்டிகையை கொஞ்சம் கவனமாக கொண்டாடுங்க இந்த வருஷத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய பண்டிகை பாத்தீங்கன்னா தை பூசம். பொதுவா பாருங்க, தை பூசங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு காலகட்டம்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த காலம் தை மாசம் வரக்கூடிய பூச நட்சத்திரம் தான் தை பூசம். அப்ப இதுலயும் கலந்துக்கிட்டு அனுகூலமா கொண்டாடுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பதினாறாம் தேதி எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் தை அமாவாசை. பித்தர்களுக்கு வந்து ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, கடைசி வந்து தை அமாவாசை, இதெல்லாம் மகாலய அமாவாசை. தை மாசம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் வரக்கூடிய தை அமாவாசையில அனைவருக்குமே இறந்த முன்னோர்களுக்காண்டி தர்ப்பணம் கொடுத்து உங்க முன்னோர்களை முன்னோர்களை வீட்டுக்கு வரக்கூடிய காலகட்டம் தான் தை அமாவாசை. இதுலையும் கலந்துக்கிட்டு எல்லா அனுகூலத்தையும் கண்டிப்பாக எல்லாரும் கிடைக்கும் நான் வேண்டிக்கிறேன். இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். தை பிறந்தாச்சா உங்க ஜாதகம் எடுத்து பாருங்க. இப்ப எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்து பாருங்க. அதுக்கேத்தாப்புல உங்க ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை கொடுக்கும். ஏன்னா குரு சுக்ரன் ஜோதிட நிறைய பேருக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, பொதுவாக ரிஷபராசி இதுலயுமே பாருங்க குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ராசி யாருன்னா ரிஷபராசி என்பது தான்.
தன்னுடைய குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கிற குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். பொதுவா அந்த ராசியுடைய அதிபதி சுக்கிர பகவான் வர்றதுனால ரொம்ப கற்பனை திறன் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். இதுலயுமே பாருங்க, கற்பனை திறன், நல்ல ஒரு ஒழுக்கமான குணம், ரொம்ப நாகரிகமான குணம் எல்லாமே ரிஷபராசி என்பவர்கள்ட்ட கண்டிப்பாக இருக்கும். ஒரு விஷயத்துல முடிவு பண்ணாலும் பின்வாங்க மாட்டாங்க ரிஷபராசி என்பவர்கள். அது மட்டும் இல்லாம எதுவுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடோட வாழக்கூடிய குணம், குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம், வருமானத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம், இது எல்லாமே இந்த ரிஷபராசியுடைய தொடர்பு கண்டிப்பா வரும். கலை இசையில அது அதிகமா இருவக ஆர்வம் காட்டக்கூடிய ஒரே ராசி எதுனா அந்த ரிஷபராசி தான். அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த தை மாச வாத மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போற, இதை பத்தா ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலன் தான். தயவு செய்து ரிஷபராசி நீங்க இருக்கிறீங்கன்னா, இப்ப இந்த தை மாசத்தை பத்தி நான் பேச போறேன்னா உங்க ஜாதகத்துல இப்ப என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பாருங்க. இப்ப உங்களுக்கு எந்த கிரகம் திசை நடத்துது, எந்த கிரகம் புத்தி நடத்துதுன்னு பார்த்துக்கிட்டு நீங்க பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். அதனாலதான் பொது பலன் பொது பலன் நான் எல்லா வீடியோலும் கொடுக்குறேன். ஏன்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய தசாபுத்தி வேற எதையா இருக்கும், இப்ப நம்ம சொல்லக்கூடிய பலன் அங்கே மாறுபடும். ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் பலமா இருக்கும். அந்த கிரகத்துடைய திசாபுத்தி வந்து அது நல்ல பலனை கண்டிப்பா கொடுக்கும். எந்த கிரகம் பலவீனமான திசைக்கு வருதோ, திசா புத்தி வருதோ, அந்த பலவீனமான காலத்தை அவங்க சந்திக்கணும். அதனாலதான் பொது பலன் பொது பலன் நான் எல்லா வீடியோலையும் ஏன் கொடுக்குறேன்னா இதான் காரணம். ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்குங்க, பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா தை மாசங்கிறது ஒரு மனிதனுக்கு தை பிறந்தா வழி பிறக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஒரு புதுசா புது முயற்சினா தை மாசம் ரொம்ப விசேஷமான ஒரு காலகட்டம். எல்லாருமே அனைவருமே தை மாசத்துக்கு வீடியோக்காண்டி ரொம்ப பேர் வெயிட் பண்ணுவாங்க. ஏன்னா இந்த மார்கழி மாசத்துல எந்த ஒரு காரியம் பண்ண மாட்டாங்க. தை மாசத்துல தான் நம்ம ஏதாச்சும் பிறந்த பிறகு நமக்கு நல்ல காலம் பிறக்காதா அப்படிங்கிற மைண்ட் சிந்தனை தை மாசத்துல மட்டும்தான் வரும். எல்லாத்துக்குமே தை மாசம் ரொம்ப விசேஷமான ஒரு காலம்னு சொல்றாங்க. ஏன்னா இது வந்து பொதுவா அந்த தை மாசத்துலதான் தேவர்களுக்கு உத்தராயணம்னு சொல்லுவாங்க. அதாவது பகல் பொழுது. அவங்களுக்கு இரவு பொழுது மார்கழி மாசத்தோட முடிஞ்சது. விடிய காலையில எந்திரிக்கிறது தான் மார்கழி மாதம். இது உத்தராயணனால பகல் பொழுது. எப்ப எந்த காரியம் தொடங்கினாலும் இந்த தை மாசத்துக்கு மேல தொடங்கினா உங்களுக்கு எல்லாமே யோகம்னு சொல்றாங்க. அதனாலதான் இந்த மாசத்தை எல்லாருமே ரொம்ப விரும்பி செயல்பாடு பண்ணுவாங்க. அதனாலதான் உங்க ஜாதகத்துல என்ன தசாபுத்தி நடக்குன்னு பாத்துக்கிற பலன் எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான ஒரு பலனை கண்டிப்பா நீங்க பார்க்கலாம். இப்ப இந்த தை மாச கிரக அமைப்பை பாத்தீங்கன்னா உங்க ராசியில யாருன்னா குரு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. ரிஷப ராசியில குரு பகவான் சஞ்சாரம். இரண்டாம் பாவத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவானுங்க கிரகம் சஞ்சாரம் செய்றார். மிதுன ராசியில நாலா ஐந்தாம் பாவத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு கேது பகவான் சஞ்சாரம் செய்றார். ஐந்தாம் பாவத்துல கேது பகவான், எட்டாம் இடத்துல பாத்தீங்கன்னா புதன் பகவான் சஞ்சாரம் செய்றார். அதாவது தனுசு ராசியில.
ஒன்பதாம் இடத்துல பாத்தீங்கன்னா சூரிய பகவான் சஞ்சாரம் செய்றாரு. உங்க அமைப்பு பிரகாரம் பாத்தீங்கன்னா அதாவது மகர ராசியில. அடுத்து பத்தாம் பாவத்துல பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் சனி பகவான் உங்களுடைய ராசி அதிபதி சஞ்சாரம் செய்றார். பதினோராம் இடத்துல பாத்தீங்கன்னா ராகு பகவான் கிரகம் சஞ்சாரம் செய்றார். பதினோராம் பாவத்துல ராகு பகவான். இந்த மாசத்துல தை மாசத்துல மூணு கிரக பெயர்ச்சி வருதுங்க. ஃபர்ஸ்ட் எட்டாம் தேதியை செவ்வாய் பகவான் பாத்தீங்கன்னா பெயர்ச்சி ஆகுறாரு. மிதுன ராசிக்கு செவ்வாய் போறாரு. செவ்வாய் பகவான் மிதுன ராசிக்கு புனர்பூச நட்சத்திரத்திலே வக்ரமாகி போறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினோராம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் பாத்தீங்கன்னா பெயர்ச்சியாகி ஒன்பதாம் பாவத்துக்கு போறார். அதாவது சூரிய பகவானோட சேர்ந்து இந்த புதன் பகவான் பதினோராம் தேதி போய் சேர்றாரு. பதினஞ்சாம் தேதி தை மாசம் பதினஞ்சாம் தேதி பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான் பெயர்ச்சியாகி பதினோராம் மாதம் லாபத்துக்கு போறார். ஃபர்ஸ்ட் உங்களுடைய ராசி அதிபதி எப்படி இருக்கார்? நல்லா இருக்காரா, கெட்டு போயிருக்காரா? நல்ல பலமா உட்கார்ந்துருக்காரு. கேந்திரத்துல கேந்திர யோகத்துல பத்தாம் பாவத்துல இருப்பது மிகப்பெரிய ஒரு பலம். அப்ப எடுத்தவொடனே ரிஷபராசிக்குலாம் இங்க கெட்ட பலன் இனிமே கிடையாது. இப்பதான் கொஞ்சம் நல்ல பலனை இவங்க பாக்குறாங்க. இப்பதான் கொஞ்சம் நல்ல பலனே பாக்குறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி உள்ள மாசத்துல பாருங்க, பொருளாதார வருமானம் பெருசா இன்கம் சார்ந்த விஷயம் பெருசா இருந்திருக்காது. சரியான ஒரு இன்கமை பார்த்திருக்க மாட்டாங்க. வருமானம் பெருசா சொல்லிக்கிறாப்ப இருந்திருக்காது. குடும்ப ரீதியில சொல்றேன். இந்த தை மாசத்துல பாருங்க, வருமான இன்கம் ஏதாச்சும் நம்ம குடும்பத்துக்கு சேமிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் நிறைய பேருக்கு வரக்கூடும் இந்த மாசத்துல பாருங்க. ஏன்னா வருமான இன்கம் பெருசா இல்ல, செலவு அதிகமா பார்த்தாங்க. நிறைய குடும்பத்துல அம்மாவுடைய உடம்பா இருக்கட்டும், வீடா இருக்கட்டும், இடமா இருக்கட்டும், பூமியா இருக்கட்டும், இதுல ஒரு மன வருத்த தடையில சந்திச்சாங்க. இது மாதிரி நிறைய விஷயம் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். தை மாசத்துல என்னை பொறுத்தவரை ரொம்ப தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா அந்த ரிஷபராசிக்காரர் தான். இனிமே இந்த தாக்கங்கள் இருக்கிற ரிஷபராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றங்கள் எதிர்காலம் உங்களுக்கு அதிகமா இருக்குது. வீடு கட்ட முடியல, இடத்துல பிரச்சனை, பூமியில பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்களை ஏழாம் பாகம் போய் நீசமாயி அக்கிரமா இருக்கும்போது பார்த்துக்கணும். நண்பர்களோ பழக்க வழக்கோ ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறதோ, இல்ல கணவன் மனைவியோட ஒற்றுமை இல்லாத தன்மையோ, திருமண தாமதமாகிறதோ, இது மாதிரி நிறைய தடையில சந்திச்சவங்க யாருன்னா அந்த ரிஷப ராசிக்காரங்க. அடுத்து குரு வக்கரத்துல இருக்கிறா என்ன பண்ணிருப்பாருன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஒரு மனக்குழப்பத்தை கொடுத்திருப்பார். லாபம் பெருங்கொண்ட பணத்தை கொடுத்துட்டு தடுமாற்றம் வந்திருக்கும். கால்ல கால்வலி, கால் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், நிறைய பேர் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், இது மாதிரி ஒரு சில தடைகளை தங்கியது. படிப்பு கல்வி ஒரு மந்தமான தன்மையை பார்க்கறது, டாக்குமெண்ட் கோர்ட்டு கேஸை பார்க்கறது, எல்லாமே பாருங்க இந்த ஒரு சில பேர் இந்த தடைகளை சந்திச்சிருப்பாங்க. ஆனா தை மாசம் பிறந்த பிறகு உங்க ஜாதகத்துல நல்லா திசாபுத்தி நடந்துட்டால் இப்ப எல்லாமே மாறுது பாருங்க. திசாபுத்தி நல்லா நடந்தாதான் இங்க மாறும், இல்லைன்னா இங்க மாற்றம் இருக்காது. ரிஷபராசியை பொறுத்தவரை பணத்தை செலவு பண்றாப்புலதான் வரும். வருமானமோ குடும்பமோ நினைச்ச காரியமோ சக்சஸ் இல்லாத ஒரு தடையை பாக்குறப்ப ஒரு சில பேருக்கு வந்துடும்.
இனிமேல் பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இந்த தை மாசம் பிறந்த பிறந்த உடனே உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலம் அதிகமா இருக்கு, பாத்துக்கோங்க. ரிஷபராசி என்ன ரிஷபராசி பொறுத்தவரை இந்த காலகட்டம் எல்லாமே நல்ல ஒரு பலனை அளிக்கக்கூடிய நேரம் வந்துரும். இங்க தைரியமா பயணிங்க, எல்லாமே உங்களுக்கு வெற்றியா வரும். முதல் பலன் என்ன சொல்லலாம்? வருமானம் நல்லா இருக்குமா நல்லா இருக்கா? ரிஷபராசியை பொறுத்தவரை வருமானம் பாருங்க, வருமானத்துக்குள்ள அதிபதி எட்டாம் இடத்துல போய் மறைவுல போய் நிக்கிறார். வருமானம் பிளஸ் ஐந்து, உங்களுடைய மனசு ஆழ்மன எண்ணங்கள் ஒரு குழப்பத்திலே இருப்பீங்க எட்டாம் பாவத்துல போய் இருக்கிறதுனால. இது எல்லாமே பாருங்க, நான் சொன்ன அதாவது இந்த டேட்டுக்கு அப்புறம் எல்லாமே மாறும். அதாவது பதினோராம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த புதன் பகவான் பயிற்சி ஆகி ஒன்பதாம் இடத்துக்கு போறார். இப்ப வருமான இன்கம் சார்ந்த விஷயம் நிறைய பேருக்கு பதினோராம் தேதிக்கு அப்புறம் வருமான இன்கம் பயங்கரமா இன்க்ரீஸ் ஆகும். வருமானம் இன்கம் சூப்பரா இருக்கும். சூரியனும் புதனும் சேர்ந்து மூணாம் இடத்தை முயற்சி ஸ்தானத்தை பாக்குறாங்க. அப்ப இட பிரச்சனைகள், பூமி பிரச்சனைகள், டாக்குமெண்ட் பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரக்கூடிய அமைப்பு நிறைய பேருக்கு இருக்குது. இந்த வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே ஒரு முடிவுக்கு வரும். இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, இது மாதிரி பண்ணக்கூடிய பிளான் இருந்தா தைரியமா பண்ணிக்கலாம் கேந்திரத்துல இருக்கிறதுனால. இல்ல தொழில் பண்றதுன்னா நான் சொன்ன நான் இந்த டேட்டுக்கு அப்புறம் பண்ணுங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். அதாவது பதினோராம் தேதிக்கு அப்புறம் பண்ணீங்கன்னா தொழில் பண்றதோ, இடம் வாங்குறதோ, பூமி வாங்குறதோ, இது மாதிரி யோகம் பண்ணிக்கலாம். நான் வீடு கட்டணும், பூமி வாங்கினா வீடு கட்டக்கூடிய யோகம்னா உங்களுக்கு இருக்கும். ஏன் சொல்றேன்னா உங்களுக்கு பாருங்க, அதாவது நான்கா பத்தாம் இடத்துல இருந்து சுக்கிர பகவானும் சனி பகவானும் சேர்ந்து நாலாம் இடத்தை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்ப வீடோ இடமோ பூமியோ வண்டியோ வாகனமோ இதெல்லாமே வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு உண்டு. வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய யோகம்னா உண்டு. காலபுருஷனுக்கு லாபஸ்தானத்துல போய் உட்காந்து எங்கனாச்சும் ஒரு பெருங்கொண்ட பணத்துக்கு கொடுத்தீங்கன்னா அந்த பணம் கிடைக்கும். எங்க போய் நீங்க லோன் கேட்டாலும் லோன் சாங்ஷன் ஆகும். உடல் உபாதை பெருசா மருத்துவ செலவு இருக்காது. எடுக்கக்கூடிய முயற்சியெல்லாம் நல்லா இருக்கும். படிக்கக்கூடிய மாணவ மாணவியில படிப்பு கல்வி அரசாங்கம் மூலம் அரசு மூலம் அனுகூலங்கள் வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு. இதெல்லாம் அழகாக சூப்பரா இருக்கும். பூர்வீக சொத்து பூர்வீகமான ஒரு பிரச்சனை தீரும், கடன் பிரச்சனை தீரும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நல்லா இருக்கும். திருமணத்துல நிறைய பேர் கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லாம இருந்தீங்க பாத்தீங்களா? பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்றது எல்லாமே உங்களுக்கு நிறைய நிறைய பேர் கைக்குடி வரக்கூடிய அமைப்பு உண்டு, அதிகமா உண்டு. திருமண சார்ந்த தம்பதிகளுக்கு உள்ள பிரச்சனை சரியாகும். இரண்டாவது திருமணம் வந்தாலும் சரி, முதல் திருமணம் சரி, எல்லாமே யோகமா வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி எட்டாம் வீட்டு எட்டாம் வீட்டுல புதன் இருக்கிறனால வெளிநாடு வெளியூர்ல போய் வருமானம் திட்டக்கூடிய, வெளிநாடு வெளியூர்ல படிக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பு கல்வியால் அனுகூலமாக இருக்கும். நிறைய பேருக்கு பதினோராம் தேதிக்கு அப்புறம் அரசாங்க எக்ஸாம் எழுதுறவங்க தைரியமா எழுதுங்க. தை மாசத்துல அந்த அனுகூலங்கள் அரசாங்க வேலைகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பு வரக்கூடிய அமைப்பு இருக்கு. நான்காம் வீட்டு அதிபதியும் இரண்டாம் வீட்டு அதிபதியும் சேர்ந்து உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல பாக்கியஸ்தானத்துல இருந்து மூணாம் இட ஸ்தானத்தை வெற்றி ஸ்தானத்தை பார்ப்பதால் இப்ப படிப்பு கல்வியில் நல்ல ஒரு மாற்றங்கள், அரசாங்க வேலைகள், அரசு அலுவலகங்கள், அதே மாதிரி வெளியில வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, இடம் விட்டு இடம் வேலை பார்த்தாலும் சரி, அவங்களுக்கு எல்லாம் வேலை இட மாற்றம் கண்டிப்பா கிடைக்குது. நல்ல வேலை, ஒரு அனுகூலமான வேலை, ஒரு ப்ரொமோஷனான வேலை, இது எல்லாமே கைக்கூடி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக உண்டு.
அதாவது இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு தொழில நல்ல ஒரு மாற்றங்கள் உண்டு. பெருங்கொண்ட பணம், இன்கம் சார்ந்த விஷயம், வருமானம் வரும். அதே மாதிரி லாட்ரி யோகங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்புலாம் கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு ஜாதகத்துல அந்த தசாபுத்தி நடந்தா இப்ப சுக்கிரன் சனி அள்ளி கொடுத்துருவார். திடீர் ராஜயோகத்தை வெளிநாடு வெளியூர்லாம் கண்டிப்பா முயற்சி பண்ணா அந்த யோகத்தை அழகா அமைச்சக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வருது. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு வெளிநாடு போகணும், வெளியூர் போனா கண்டிப்பா போவீங்க. அதே மாதிரி கமிஷன் ஏஜென்சி சார்ந்த பிசினஸ், மெயினா ரிஷபராசிக்காரங்க பாருங்க, கம்ப்யூட்டர் சார்ந்த ஃபீல்டு, அதாவது மருத்துவத்துறைகள், ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், ஐடி ஃபீல்டில் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், நெருப்பு சம்மந்தப்பட்ட வேலை, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, ஷேர் மார்க்கெட்டிங், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்கும். அந்த வருஷத்துல, அதாவது அதாவது இந்த தை மாசத்துல எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு காரியங்கள் நடக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. இப்போ குழந்தை பாக்கியங்கள் இது எல்லாமே கிடைக்கக்கூடிய அமைப்பும் கண்டிப்பா உண்டு. இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய இந்த தை மாசம் சூப்பரா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு எல்லா காரியம் வெற்றியா இருக்கும். இப்ப நட்சத்திரம் பாத்தீங்கன்னா ஒரு முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க இதுலயுமே தன்மானத்தோட இருப்பாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க, ஒரு தைரிய குணம் இருக்கும். இதுலயுமே நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு வாழக்கூடிய குணம் இருக்கும். நல்லா ஒழுக்கமான குணம் இருக்கும். இவங்களுக்கு பாருங்க சொந்த காலம் நிற்கக்கூடிய தகுதி வருது, உயர்ந்த பதவி வருது, தொழில் பண்ணக்கூடிய எண்ணங்கள் வருது, வெளிநாடு வெளியூர் யோகங்கள், இடமாற்றங்கள், வருமானம், பொருளாதார சேர்க்கை எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த ஒரு தடையும் இருக்காது. அரசாங்கம் மூலம், அரசியல் மூலம் நிறைய ஒரு வெற்றிகள் வரலாம். நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு கார்த்திகை நட்சத்திரத்துல சூப்பரா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க குடும்பத்தை பத்தி, ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திப்பீங்க. இனிமே குடும்பத்துல சுப செலவு, சுபகாரியம் தேடி வருது. கணவன் ஒற்றுமை சார்ந்த விஷயம், அரசாங்க வேலை சார்ந்த விஷயம், ஆசிரியர் வேலை பார்க்கறவங்க, அடுத்து கம்ப்யூட்டர் சார்ந்த வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், வெளிந வெளியூர்ல பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், உணவுத்துறையில உள்ள உள்ள நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை வரக்கூடிய அமைப்பு இந்த ரோஹிணி பிறந்தவங்க சூப்பரா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா மிருகசீரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணம் இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க மிருகசீரத்துல பிறந்தவங்க. உடல் ரீதியா தாக்கம் இருந்துச்சு, படிப்பு கல்வி சரியா இல்லை, வேலை உத்தியோகம் சரியா அமையல, ஒரு இடமாற்றம் இருந்துச்சு, வழக்கு பிரச்சனை வந்துச்சு, கணவன் ஒற்றுமை இல்லை, இது எல்லாமே மாறும். மிருகசீரத்துல பிறந்தவங்க நல்ல வெற்றிகள் வருது. இடம் வாங்குறது, வீடு வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, சொந்த தொழில் பண்ணக்கூடிய அமைப்புகள், மருத்துவத்துறை, எலக்ட்ரிக்கல் ஃபீல்டு, காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றம் வரக்கூடிய அமைப்பா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய தை மாத பலன் ரிஷபராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.